இன்றைய அனுதின தியானம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் நான்கு முப்பத்தி ரெண்டு. நாம் எப்படி மன்னிக்க வேண்டும் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவின் மூலம் நமக்கு காட்டப்பட்ட தெய்வீக அன்பு. தேவன் நம்மேல் வைத்த அன்பு மிகப்பெரியது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. எனவே நம்முடைய திரளான பாவத்தையும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் அவர் கிருபையாய் மன்னித்தார். அந்த மன்னிப்பை நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் பெற்றுக்கொண்டோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் இரண்டு எட்டு. எனவே எங்கு கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை மன்னித்தது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மன்னிப்பு நமக்கு எந்த நிபந்தனையும் இல்லாமல் கிடைத்தது. அதுபோல நாமும் நிபந்தனையற்ற அன்பில் வேரூன்றிய மன்னிப்பை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும். பேதுரு இயேசுவிடம் தவறு செய்த மற்றவர்களை நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்பதை நிபந்தனையோடு கேட்டான். அதற்கு இயேசு எந்த நிபந்தனையும் இல்லாமல் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரமல்ல, ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். மத்தேயு பதினெட்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. இங்கு இயேசு ஒருவரை ஏழு முறை வரை மன்னித்து எண்ணிக்கைக்கு உட்படுத்தக்கூடாது என்றும் ஏழு எழுபது தரம் மட்டும் என்பது முடிவில்லா மன்னிப்பை குறிக்கிறது. நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் மன்னிக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். இதை போலத்தான் தேவன் நம்மையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் எண்ணி முடியாத அளவு மன்னித்திருக்கிறார். இதை போல நாமும் மற்றவர்களை மன்னிக்கிறோமா? எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார். யோவான் இருபது இருபத்தி மூன்று. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். மத்தேயு ஆறு பதினைந்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.
தேவனுடைய பணியில் போதகர் தானியேல் கார்த்திகேயன், தலைமை போதகர், முதற்பேரானவர் ஜெப வீடு, கொளத்தூர், சென்னை.